அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ரமலான் மாதம் முழுவதும் லுஹர் தொழுகைக்கு பிறகு உலக மக்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிற இந்த அல் குர்ஆன் தான் உலக மக்கள் அனைவருக்கும் உண்மையான உலக பொதுமறையாக இருக்கிறது என்று படைத்த ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற விஷயங்களை அல் குர்ஆனிலிருந்து நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். இந்த உலக மக்களை பொறுத்தவரை வல்ல ரஹ்மான் பல வகையாக கணக்கிட்டு பிரித்து சொல்லிக்கொண்டே இருக்கிறான். எப்படி என்றால், ஒன்று, அல்லாஹுவை சரியாக விளங்கி அல் குர்ஆனை சரியாக ஓதி படித்து விளங்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்கள் தலைவராக ஏற்றுக்கொண்டு வாழுகிற ஒரு பிரிவினர்கள் இருக்கிறார்கள் உலகத்தில். இன்னொரு பிரிவார் யார் என்று சொன்னால், அல்லாஹுவை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லிவிட்டு, தூதரை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹுவையும் தூதரையும் அல்லாஹ் சொன்ன மாதிரி விளங்காமல் வாழுகிற ஒரு கூட்டத்தினர்கள் இருக்கிறார்கள். இது ரெண்டாவது வகை. மூணாவது வகை யாருன்னு சொன்னாக்கா, அல்லாஹுவை ஒழுங்காக விளங்காமல் அல்லாஹுக்கு இணை வைக்கின்ற முஷ்ரிக்குகள் இது மூன்றாவது வகையினர்கள். நான்காவது யாருன்னா காஃபியர்கள். அவங்க யார்? முழுமையாக அல்லாஹுவை மறுத்துவிட்டு மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்கள். அதற்கு பிறகு முனாஃபிக்குகள், இங்கொன்றும் அங்கொன்றும் சொல்பவர்கள். ஆம், அதாவது நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்தால் நம்பிக்கை கொண்ட மாதிரி ஆக்ட் பண்ணுறது, நம்பிக்கை கொள்ளாதவர்களை பார்த்தால் நம்பிக்கை கொள்ளாதவர்கள் போன்று அங்கே சென்றுகிறது, அது மாதிரி ஒரு கேரக்டர்ஸு. இப்படி மனிதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல வகையினர்களாக இருக்கிறார்கள். எப்படி வகையினரை படைச்சான் அல்லாஹ் என்று படைக்கவில்லை. அப்படி படைத்த ரப்புல் ஆலமீன் எல்லோருக்கும் நன்றாக புரிகிற மாதிரி விளங்குகிற மாதிரி மூளை அமைப்பை கொடுத்து சிந்திக்கும் போது எல்லாமே விளங்குகிற மாதிரி தான் வச்சிருக்கிறான். ஆனால் இவர்கள் சிந்திக்காமல் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்த விஷயங்களை எல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம்.
இதையே நம்ம தொடர்ந்து பார்த்து வருகிறோம். நமக்கு என்ன இதில் படிப்பினை என்று சொன்னால், அல்லாஹ்வையும் தூதரையும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது. அதற்கு பிறகு அல்லாஹ்வையும் தூதரையும் சரியாக விளங்காமல் இருப்பவர்களுக்கும் படிப்பினை இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்ற கூட்டத்தினருக்கும் படிப்பினை இருக்குது. அல்லாஹ்வை மறுப்பவர்களுக்கும் படிப்பினை இருக்குது. முனாஃபிக்கர் என்று சொல்லக்கூடிய இரட்டை வேடம் போடுபவர்களுக்கும் இந்த அல் குர்ஆனில் படிப்பினை இருக்கிறது. எப்போ படிப்பினை இருக்கிறது என்று சொன்னால், அதை படிக்கிற மாதிரி படித்தால் படிப்பினை இருக்கிறது. இப்போ 20ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் உலக மக்கள் அனைவரும் இதை படிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் உலக அளவில் இந்த அரபி மொழி வல்லுநர்களை வைத்து எல்லோரும் படிக்கிற மாதிரி உள்ள வசதிகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். காலம் காலமாக இந்த சப்ஜெக்ட் இல்லை. எப்போ 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை இந்த விஷயம் கிடையாது. அதனால தான் யார் நம்பிக்கை கொண்டார்களோ அவங்க மாத்திரம் அரபியில் பிரிண்ட் பண்ணின அந்த குரானை மாத்திரம் மனப்பாடம் செய்து கொண்டு, அதே மாதிரி அதை ஓதிக்கொண்டு அதில் வந்து ஒரு எழுத்துக்கு 10 நன்மை இருக்கிறது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்பி சரியாக பின்பற்றி கொண்டிருந்த கூட்டம்தான் நாம் எல்லாம் 20ஆம் நூற்றாண்டுக்கு முன்பு வரைக்கும். அதனால தான் அந்த ப்ரொசீஜர்லேருந்து இப்போ மாற வந்து நம்ம மனசு வந்து கேட்க மாட்டேங்குது. எந்த ப்ரொசீஜரு? நம்ம ஓதிக்கிட்டே இருந்தால் போதும், மனப்பாடம் பண்ணிட்டா போதும், மனப்பாடம் பண்ணி தொழுகையில் ஓதிட்டா போதும், நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். நன்மை கிடைக்க தான் செய்யும். ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வல்ல ரஹ்மான் இந்த உலக மக்களுக்கு படிப்பினைக்காக அந்தந்த நூற்றாண்டில் வல்ல ரஹ்மான் இன்னொரு வசதியை ஏற்படுத்துகிறான். அது என்னது? அந்த குர்ஆனை புரிந்து கொள்ளுகிற வசதி. ஓதி அதை புரிந்து கொள்ளுகிற வசதி எப்போ கிடைச்சிது நம்மளுக்கு? 20ஆம் நூற்றாண்டில் ஒரு பாதிக்கு மேலே தான் கிடைச்சிது. அது உலக அளவில் இன்றைக்கு போயிருக்கிறது. அதனால தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கூட டைரக்டாக அவருடைய தாய்மொழியில் படித்து விட்டு இஸ்லாத்துக்கு வந்துவிட்டு பிறகு அரபியை படிக்கிறார்கள். ஏன்? அந்த தாய்மொழியில் அவங்க படிக்கும்போது விளங்குறாங்க. அவங்க அல்லாண்டா யாருன்னு விளங்குறாங்க, உலகன்னா என்னன்னு விளங்குறாங்க, ரசூல்னா யாருன்னு விளங்குறாங்க, இந்த உலக வாழ்க்கையை பற்றி விளங்குறாங்க. விளங்கிட்டு இதுதான் சரியான மார்க்கம்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வந்த பிறகு தான் அரபியை படிக்கிறாங்க அவங்க. அப்போ காலம் காலமாக அரபியை படித்தவர்களுடைய இந்த விஷயம் ஏன் வந்து ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறது? ஏன் இவர்கள் சரியாக அல்லாஹ்வை விளங்கவில்லை, தூதரை ஏன் சரியாக பின்பற்றலைன்னு சொன்னால் காரணம் இதுதான், வேற ஒன்றும் காரணம் இல்லை. வேணும்னு செய்கிறாங்க எல்லாரும், வேணும்னே யாரும் செய்கிறது கிடையாது. எந்த ஒரு ஜமாத்தார்களும், இந்த முஸ்லீம் ஜமாத்து நிறையா பேர் இருக்கிறாங்களா, வேணும்னா செய்கிறாங்க அவங்க. காலம் காலமாக இப்படியே நடைமுறை இருக்கிறது. நீங்கள் வந்து ஏன் வேறு மாதிரி சொல்கிறீங்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் காலம் காலமாக எங்களுடைய பரம்பரையெல்லாம் இப்படி தான் செஞ்சுட்டு வர்றோம், நீங்கள் புதுசாக வந்து சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர, அவங்க டைரெக்டாக அந்த குர்ஆனை ஆய்வு செய்யும்போது அல்லாஹ் சொல்லுகிற விஷயம் உண்மைதானே விளங்கிடுவாங்க. அதுக்காகத்தான் நம்ம சொல்கிறோம் அடிக்கடி, என்னது, குர்ஆனை முதல்ல அழகிய முறையில் ஓதுங்கள், அதை வந்து படியுங்கள், அப்புறம் சிந்தித்து பாருங்கள், அந்த அடிப்படையில் வாழுங்கள். இது யாருக்கு? நம்பிக்கை கொண்டவர்களுக்கு. இது அடுத்தது இணை வைப்பவர்கள், முஷ்ரிக்குன்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா, அந்த முஷ்ரிக்குகளை வந்து முற்றிலுமாக புறக்கணித்து விட வேண்டும். அல்லாஹ் சொல்லியாச்சு அது ஆரில் அனில் முஷ்ரிக்கின். புறக்கணிப்புனா என்ன? அவர்கள் செய்கிற வழிபாட்டு முறைகள், அவர்கள் செய்கிற சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு நம்ம பண்ற வேலையை பார்க்கணும். அடுத்து மூணாவது யார்? காஃபிர்கள் இருக்கிறாங்க இல்லையா? காஃபிர்கள் என்ன சுத்தமாக மறுத்து விட்டு அவர்கள் கற்பனையில் வந்து உருவத்தை அமைத்து கொண்டு வழிபடக்கூடியவர்கள். இவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களுக்கு நரகம் என்று சொல்லுகிறான். டைரக்டாகவே அல்லாஹ் சொல்கிறான். முஷ்ரிக்குகள் சில வேளை அவர்கள் வந்து இஸ்லாத்தை அந்த சரியாக புரிந்து கொண்டால் வந்துடுறான் அந்த பக்கம். காஃபிர்களை பொறுத்த வரைக்கும் என்னது? காஃபிர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மறுத்து விட்டு அவர்கள் போக்கிலே போகுவார்கள். அதுக்காக தான் அல்லாஹ் பல இடங்களில் பதிவு செய்கிறான். அந்த மூணாவது வகை இருக்காங்களே காஃபிர்கள். இப்போ நம்ம இப்போ இந்த 20 நாளாக பார்த்துருக்குறோம். யாரெல்லாம் பார்த்தோம்? நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பார்கள், முஷ்ரிக்குகள் யார், அதெல்லாம் அல்லாஹ் சொல்லி கொடுத்தான் ரசூலுல்லாஹ்க்கு. இப்போ மூணாவது சப்ஜெக்டாக காஃபிர்கள்னா யார், காஃபிர்களுடைய நிலைமை என்னங்கிறத அல்லாஹ் ரசூலுல்லாஹ்க்கு சொல்லி கொடுக்குறான். அதில் குறிப்பாக சில ஆயத்துக்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக 33வது அத்தியாயம் 64வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இன்னல்லாஹ லானல் காஃபிரீன். நிச்சயமாக அல்லாஹ் காஃபிர்களை அவன் வந்து என்ன செய்கிறான்? சாபமிடுகிறான். சாபமிட்டு விட்டான், சபித்து விட்டான். சபித்தல்னா என்ன? அது சபித்தல்னு சொன்னாக்கா அவர்கள் வந்து லாயக்கில்லாதன்னு ஆக்கிட்டான்னு அர்த்தம். இந்த காஃபிர்களை பொறுத்த வரைக்கும், மறுப்பவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அவர்களை சபித்து விட்டான். வத்தலஹும் சையரா, அவர்களுக்காகத்தான் நரகத்தை, சையர் என்று சொல்லக்கூடிய நரகத்தோட பேர் அது, சையர் என்று சொல்லக்கூடிய நரகத்தை நாம் அவர்களுக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம். யாருக்கு இது? அந்த மூணாவது வகையாக இருக்கிற காபிர்களுக்காகத்தான் நரகத்தை ஏற்பாடு பண்ணி வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், ஹாலிதீன ஃபீஹா, அந்த நரகத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருக்க போகிறார்கள். லா யஜிதூன வலியன், அவர்கள் அங்கே பாதுகாவலர்களை பெற மாட்டார்கள். வலா நசீரா, உதவியாளர்களையும் பெற மாட்டார்கள். இந்த ஆயத்தில் அந்த 65 வசனத்தில் 33 65. அப்போ அல்லாஹ் என்ன சொல்லுறாங்க? யாரெல்லாம் மறுக்கிறார்களோ அவர்களுக்காகத்தான் சயீர் என்று சொல்லக்கூடிய நரகம் காத்திருக்கிறது. அங்கே அவங்க காலம் காலமாக இருப்பார்கள். அங்கே அவர்கள் உதவியாளரையோ அல்லது பாதுகாவலரையோ பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் முடிச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் அவங்களோட கேரக்டரை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். அடுத்தது அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யார் இந்த காபிர்களுடைய பண்புகள் நிறையா இருக்குது. அந்த பண்புகளை குறிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில வகை பண்பை மாத்திரம் இந்த 33வது அத்தியாயம் 66வது வசனத்தை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான். நிறைய பண்புகள் இருக்கு காபிர்களுக்கு. அதில் குறிப்பாக இந்த தலைவர்களையும் முன்னோர்களையும் பின்பற்றுறாங்களோ இந்த உலகத்தில். இப்போ காபிர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆளும் ஒரு தலைவர் வச்சுக்குவான். ஒரு இயக்க தலைவர் அல்லது ஊர் தலைவர், ஏதோ ஒரு தலைவர் வச்சுக்கிட்டு அவங்க ஃபுல்லாகவே அவங்க நம்பிட்டே வாழக்கூடிய கூட்டம் இருக்குது. இன்றைக்கு இருக்குது, அன்றைக்கு இருந்தது. பொறுப்பெல்லாம் அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டுருவாங்க. அந்த தலைவர்கிட்டயே அவங்க என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஆளுங்க இருப்பாங்க. தலைவர் வந்துட்டாருன்னு ஓரனா இல்லையா எல்லாரும் இன்றைக்கு. அதே மாதிரி தலைவர்களை பற்றி எல்லாம் பேசுகிறான். இந்த பண்பு மட்டும் எல்லாம் பேசுகிறான். அவங்களுக்கு வந்து குறிப்பாக அந்த நரகத்தில் அதை அப்படியே வர்ணிக்கிறான் பாருங்க. 33வது அத்தியாயம் 66வது வசனத்தில், யௌம துகல்லபு உஜூஹுஹும் பின்னார், நரகத்தில் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் புரட்டப்பட இருக்கிறது. புரட்டப்படும் போது என்ன அர்த்தம்? அப்படி போட்டு புரட்டி எடுக்கும் பொழுது எக்கூலுன்னு அந்த காஃபிர்கள்லாம் சொல்லுவாங்களாம், யா லைத்தனா அத்தான் அல்லாஹ அத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹுவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பின்பற்றி இருக்க வேண்டுமே, எங்களுக்கு கை சேதம் ஏற்பட்டு விட்டதே என்று கதறுவார்கள். எங்க நரகம் வந்து அவர்களுக்காக சித்தப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய காட்சி வந்து இன்னும் தான் நடைபெறப் போகிறது. ஆனால் நடைபெறப் போகிற அந்த விஷயத்தை ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் வந்து லைவாக எடுத்து காட்டுகிறான். இந்த நரகத்தில் அந்த காஃபிர்களுடைய நிலைமை இப்படித்தான் இருக்கும். அவங்க சொல்கிற அந்த வார்த்தையையும் அல்லாஹ் வந்து அப்படியே ரிலே பண்ணுறான், அப்படியே லைவாக கொடுக்குறான் ரசூலுல்லாவுக்கு. எப்படி இப்படி கதறுவார்கள் அவர்கள், அவங்க முகங்கள் புரட்டப்படும். அப்படி புரட்டப்படும் போது அவங்க சொல்லுவாங்களாம், என்னது, நாங்கள் அல்லாவை அந்த சொன்னாங்களே ஊரில் இருக்கும்போது அல்லாவை பின்பற்ற வேண்டும், தூதரை பின்பற்ற வேண்டும்னு சொல்லி, ஆனால் நாங்கள் என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அடுத்த ஆயத்தை சொல்லும்போது காலு அவங்களாம் சொல்லுவாங்க, ரப்பனா எங்களை படைத்து வளர்த்து பரிபாலனம் செய்பவனே, இன்னா அத்தானா சாதத்தனா வ குபரானா ஃப அதல்லூன சபீலா, நாங்கள் எங்களுடைய தலைவர்களையும் எங்கள் முன்னோர்களையும் பெரியவர்களையும் பின்பற்றி விட்டோமே என்று அவர்கள் சொல்லுவார்கள். எங்களை இவர்களெல்லாம் வழிகெடுத்து விட்டார்கள் என்று அங்கே வந்து கதறுவார்கள். அப்போ சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்களாம், அதே 68 வருது, ரப்பனா ஆத்தியும் லேஃபைனே மினல் அதாப், நீ வந்து இவர்களுக்கு தண்டனை கொடுக்குற, எங்களுக்கு கொடுக்குற, அவங்களுக்கு கொடுக்குற, ஆனால் தண்டனை வந்து ரெண்டு மங்கா நீ கொடுக்கணும் அவங்களுக்குன்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்களாம். யார் பின்பற்றினார்களோ, பின்பற்றியவர்கள் யார் சொன்னாங்களோ அவங்க பேச்சு கேட்டாங்கல்ல, அந்த தலைவர்களுக்கு அவங்க சொல்லுவாங்களாம், நீங்கள் ரெண்டு மடங்கு வேதனை கொடுக்கணும் யா அல்லாஹ், வல் அன்ஹும் லானன் கபீரா, இன்னும் உலகத்தில் சபித்தது மாத்திரம் பத்தாது, இன்னும் அதிகமாக இவர்கள் சபிக்க வேண்டும் என்று அவர்கள் துவா செய்வார்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல தெளிவாக பதிவு செய்கிறான். அப்போ இந்த ஆயத்து, இந்த மூன்று ஆயத்து இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த மூன்று ஆயத்தில் உள்ள விஷயங்கள் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்கிறது மக்கள் மத்தியில். மக்கள் மத்தியில் நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா, குர்ஆனை ஏன் நம்ம இப்படி இப்படி ஓதி படிக்கணும்னு ஏன் சொல்கிறோம்னு சொன்னாக்கா, இந்த ஆயத்துக்களை இப்படி படிச்சிட்டோம்னா நமக்கு லைவாக தெரிஞ்சிடும். இந்த உலகத்தில் வந்து பெரும்பாலான மனிதர்கள் இன்றைக்கு தலைவர்களையும் பெரியோர்களையும் பின்பற்ற கூட்டம் தான் அதிகம் இன்றைக்கு. எங்கே வேணாலும் பாருங்கள், சாதாரணமாக இன்றைக்கு சினிமா நடிகரை கூட தலைவர் என்று வைத்துக்கொண்டு அதன் பக்கம் ஓடுகிற கூட்டம் அதிகமாக இருக்குது இல்லையா? அப்போ எந்த ஒரு தகுதி இல்லாதவர்களெல்லாம் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற கூட்டம் தான் இன்றைக்கு அதிகம். எந்த இடத்துலனாலும் நீங்கள் பார்த்துங்க. அதுக்கப்புறம் தலைவர்களுக்காக உயிரையே கொடுக்குற கூட்டம்லாம் இருக்குது. ஒன்றுமில்லாத ஆளுக்கெல்லாம் அதிகமாக மரியாதை கொடுக்கிற கூட்டம் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்குது. அப்போ காரணம் என்னென்று சொன்னாக்கா, அந்த தலைவர் சொல்வது சரியா தவறா என்று பார்க்காமல் அவர் மேல் கொண்ட அந்த பிரியத்தின் காரணமாக அவர் சொன்னதையெல்லாம் அப்படியே ஃபாலோ பண்ணுகிற கூட்டம் இந்த கூட்டம். ஏன் கூட்டம், இந்த கூட்டம் ஏன் அப்படி போகுது என்று சொன்னால், நம்ம உண்மையான தலைவர் யாருன்னு தெரியல.
நமக்கு உண்மையான தலைவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் தான் உலக மக்கள் அனைவருக்கும் உண்மையான தலைவர். சையது என்று பேர் தலைவருக்கு. அந்த சையதுக்கு தகுதியானவர்கள் யார் தான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். மற்றவர்கள் தான் குடும்ப தலைவர் இருப்பாங்க, அப்புறம் ஊர் தலைவர் இருப்பாங்க, ஒரு நிர்வாகத்துக்கு தலைவர் இருப்பாங்க. அந்த தலைவரை பற்றி நம்ம பேசலை, அது தேவை தான். அது அந்தந்த தலைவர் என்பது, அந்த தலைவர் என்பது அந்த அந்த அவங்க சம்மந்தப்பட்ட அதிகாரத்துக்கு உட்பட்ட தலைவர்கள் அவர்கள். ஒரு குடும்பம்னா குடும்ப தலைவர், அப்போ அத்தா வந்து குடும்ப தலைவராக இருப்பார், அவர் வந்து மேனேஜ் பண்ணுவார் குடும்பத்தை. ஒரு பள்ளிவாசல் தலைவர்னா பள்ளிவாசலில் இருக்கிற விஷயங்களை வந்து மேனேஜ் பண்ணுவார். இப்படி அந்த தலைவரை பற்றி பேசலை. இங்கே எந்த தலைவரை பற்றி பேசப்படுது? இங்கே வழிகாட்டுகிற தலைவர். வழிகாட்டினா என்னது? நமக்கு வந்து இந்த உலக வாழ்க்கை ப்ளஸ் உலக வாழ்க்கைக்கு பிறகு உள்ள விஷயங்கள் அல்லாண்டா யாருன்னு சொல்லிக் கொடுப்பதற்காக அல்லாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் உலகம் அழிகின்றவரை வரக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமான தலைவர். அவர்கள் தலைவரை வந்து அவரை தான் நம்ம தலைவராக எடுத்துக்கொண்டு அவர்கள் என்ன காட்டினார்களோ, எந்த வழியை காட்டினார்களோ அந்த வழியில் தான் நம்ம போகணும். ஆனால் அந்த வழியில் செல்லும்பொழுது சொர்க்கவாதி என்றும் அந்த வழியை பின்பற்றாதவர் நரகவாதி என்றும் அல்லாஹ் சொல்லிவிட்டு இந்த உலக மக்கள் பின்பற்றுகிற தலைவர்களை பற்றி அல்லாஹ் இங்கே பேசுகிறான். யார் பின்பற்றுறாங்க? அவங்க எந்த ஒரு கொள்கையும் கிடையாது, அவங்களுக்கு எந்த ஒரு கோட்பாடும் கிடையாது, எதுவுமே தெரியாதுன்னு சொல்லப்போனால் மக்களை வந்து மயக்கி தன் கைவசப்படுத்தி கொண்டு ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு கட்சியை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறாங்களா இல்லையா? இந்த தலைவர்கள் எல்லாம் இவர்கள் பேச்சை கேட்டுவிட்டோம் என்று சொன்னால் அங்கு நரகம்தான், இவர்கள் காஃபிர்கள் என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு பதிவு செய்கிறான். இந்த விஷயத்தை நாம் வந்து நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நிராகரிப்பாளர்களிடையே அதிகமாக இன்றைக்கு வழிகேட்டில் போகிறது யாருன்னு சொன்னாக்கா, தலைவர்களை பின்பற்றிவிட்டு பெரியோர்கள் சொன்னதை அப்படியே கேட்டுக்கொண்டு போகிற கூட்டம் தான் இன்றைக்கு அதிகமாக இருக்குது. முன்னோர்கள் சொன்னார்கள், முன்னோர்கள் சொன்னார்கள் என்று சொல்லிக்கொண்டு போகிறார்கள். ஏன்னா சிந்திப்பது இல்லை. அல்லாஹ் அதுக்காக தான் சிந்திங்கன்னு சொல்கிறான். அந்த குரானை படிச்சுன்னா செய்யுங்க, சிந்திச்சு பாருங்கள், தப்பா ரைட்டானு ரெஃபர் பண்ணுங்க. எங்கே வந்து ரெஃபர் பண்ணுறது தப்பா ரைட்டான்னு? நான் செய்கிற காரியம் தப்பா ரைட்டான்னு எங்கே போய் ரெஃபர் பண்ணுறது? அல்லாஹ் சொல்லி இருக்கணும்ல, தூதர் காட்டியிருக்கணும்ல. அப்போ அல்லாஹ் சொன்னது நமக்கு புரியணும்ல முதல்ல, எப்படி புரியாது? அதுக்காகத்தான் நான் சொல்கிறோம், நம்பிக்கை கொண்டவர்கள் முதல்ல ஓதியதை படிக்க வேண்டும். ஓதியதை படித்து விட்டால் இந்த பிரச்சனை வராது. எந்த பிரச்சனை வராது? அவன் என்ன சொல்கிறான், அல்லாஹ் என்ன சொல்கிறான், ரசூல்லா என்ன சொன்னாங்க, இவன் என்ன சொல்கிறான், எல்லாம் ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ரெஃபர் பண்ண ஆரம்பிக்கும் போது ரசூல்லா சொன்னது கண்டிப்பாக 100% உண்மைதான் என்பது படிக்கும்போது விளங்கிவிடும். இவர்கள் சொன்னதெல்லாம் தவறு என்பதும் படிக்கும்போது விளங்கிவிடும். அப்போ நம்ம என்ன செய்வோம்? ரெஃபர் பண்ணி பார்த்துட்டு, கம்பேரிசன் பண்ணி பார்த்துட்டு இதை நம்ம வந்து தட்டி விட்டு இந்த பக்கம் வந்துடுவோம். அப்போ சரியான பாதையில் வந்துடுவோம். இந்த நடைமுறை இல்லாத காரணத்தினால்தான் எங்கே போய் ரெஃபர் பண்ணுறதுன்னு இப்போ தெரியல யாருக்கும். அது ஒரு பிரச்சனை. இன்னைக்கு நம் தலைவர் சொல்வது சரியா தப்பான்னு எங்கே போய் ரெஃபர் பண்ணுறது? தலைவரை நம்பிய கூட்டம் தலைவரை தான் நம்புவோம். அதனால தான் அல்லாஹ் பதிவு செய்கிறாங்க, தலைவர்களையும் பெரியோர்களையும் சரியான கொள்கையை சொல்லாத தலைவர்கள், சரியான கொள்கையை சொல்லாத பெரியோர்கள், அவர்கள் யார் பின்பற்றுகிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் சயீர் என்ற நரகம் இருக்கிறது. அங்கே அவர்கள் புரட்டப்படி இருக்கிறார்கள். அங்கே வந்து கதறி பிரயோஜனம் கிடையாதுப்பா. அதனால் நீங்கள் வந்து இந்த குர்ஆனை படித்து நீங்கள் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுக்கிறான். அந்த அடிப்படையில் தலைவரை பின்பற்றிய கூட்டமாக நாம் வந்து இருக்கக்கூடாது. நமக்கு ஒரே தலைவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை நினைவில் கொண்டு, எந்த காலத்திலுமே சரிதான், எந்த காலத்திலுமே யார் சொன்னாலும் சரிதான், வழிகாட்டுகிறேன் என்று சொன்னால் அந்த வழிகாட்டக்கூடிய விஷயம் சரியா தப்பான்னு குர்ஆன் மூலமாகத்தான் நம்ம தெளிவு பெற முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை மூலமாகத்தான் நம்ம தெளிவு பெற முடியும். அது அல்லாத யார் சொன்னாலும் கேட்கக்கூடாது என்பதும் இது உள்ளே இருக்குது என்பதை நம்ம புரிந்து கொண்டு சரியான கொள்கையின் பக்கம் நம்பிக்கையாளர்கள் இருக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டு விட்டு அல்லாஹையும் தூதரையும் புரியாதவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முஷ்ரிக்குங்கள் இதன் பக்கம் வர வேண்டும். காஃபிர்கள் தங்கள் நிலைமையை மாற்றிக்கொண்டு இந்த குர்ஆன் பக்கம் வர வேண்டும் என்று நாம் அழைப்பும் கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த இது போன்ற கல்வி சரியாக இது மாதிரி படிக்கணும். குர்ஆனை சரியாக இது மாதிரி ஓதி படித்து விளங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அருள் அளிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம.